வணக்கம். தேங்காய் அரைத்து சேர்த்து Kerala Style கனவா மீன் தோரன் எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்குள்ள சமையலில் பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், 4 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து கொரகொரப்பாக அரைத்து வச்சிருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வைங்க. 20 மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிந்ததும் கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேருங்க. சிவந்து வந்ததும் 100 கிராம் அளவுக்கு நீள வாக்கில் நறுக்கிய சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொன்னிறமாக வரும் வரை வதக்குங்க. வதங்கியதும் சுத்தம் செய்து நறுக்கி வைத்துள்ள கனவா மீன் துண்டுகளை போட்டு கலந்து விடுங்க. தண்ணி அதிலிருந்தே வரும். தேவையான அளவு உப்பு கரைசலையும் சேருங்க. வேக வைக்கிறதுக்கு வேற தண்ணி விட வேண்டிய தேவையில்லை, அதிலிருந்து வர்ற தண்ணியே போதும். தீயை சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. தண்ணி வச்சியதும் அரைத்த விழுதை சேர்த்து வதக்குங்க. பச்சை வாசனை போடுறதுக்கு சிறிதளவு தண்ணி தெளித்து வதக்குங்க. தண்ணி வச்சியதும் சிறிதளவு கொத்தமல்லி தழை, கால் ஸ்பூன் நல்ல மிளகு பொடி சேர்த்து கலந்து விடுங்க. அவ்வளவுதான், சுவையான Kerala Style கனவா மீன் தோரன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்களது கருவேப்பிலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.